ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் மட்டன் சுக்கா தான் செய்ய போகிறேன். பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதங்க. நான் வந்து மட்டனை வந்து தனியாக வேக வச்சு வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு, மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் தயிர் ஊற்றினேன். தயிர் ஊற்றினா தான் சீக்கிரம் வேகும். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டுலாம் போட்டு வதக்கிட்டு அப்புறம் வேக வச்ச மட்டனையும் போட்டுருங்க. அதுக்கு மசாலா வந்து மல்லி, மிளகு, சீரகம், சோம்பு, அப்புறம்.